ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி ஐயா இளைய பெருமாள் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் அவருடைய பெயரில் நூற்றாண்டு அரங்கத்தை கட்டி எழுப்பி இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் தாக்குகிறேன் முத்தமிழறிஞர் கலைஞரவர்களுக்கு உற்ற துணையாக இருந்தவர் ஐயா இளைய அவர்கள் முதன் முதலாக தமிழ்நாடு அரசின் சார்பிலே அம்பேத்கர் விருது அறிவிக்கப்பட்டதும் அந்த விருதினை முதன் முதலாக ஐயா இளைய பெருமாள் அவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் அவருடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு இந்தியாவுக்கே முன்மாதிரியான ஒரு ஆட்சி நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய அவர்கள் ஐயா இளைய அவர்களின் சமூக பணிகளை போற்றும் வகையில் அங்கீகரிக்கும் வகையில் இந்த நூற்றாண்டு அரங்கத்தை எழுப்பியிருக்கிறார் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு புதிய திட்டத்தையும் சிதம்பரத்திலே தொடங்கியிருக்கிறார் இந்த இரண்டு நிகழ்வுகளும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளாக நான் பார்க்கிறேன் சிதம்பரத்திற்கு அவர் தந்திருக்கிற முக்கியத்துவமாகவும் நான் பார்க்கிறேன் நந்தனாருக்கு மணிமண்டபம் ஐயா இளையபெருமாளுக்கு நூற்றாண்டு அரங்கம் என்று கல்வி வளர்ச்சி நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிற சூழலில் இந்த பெருமையை முதலமைச்சர் அவர்கள் நமக்கெல்லாம் வழங்கியிருக்கிறார் நந்தனாரும் கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் இன்றைக்கு இந்த வட்டாரத்திலே கல்வி வளர்ச்சி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நந்தனாருடைய பங்களிப்பு மகத்தானது போல ஐயா இளைய அவர்கள் இங்கே என்னுடைய தலைமைச் செயலாளர்கள் அவர்கள் அறிவித்ததை போல அகில இந்திய அளவிலே ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரங்கள் குறித்து ஆய்வு செய்தவர் தந்த அறிக்கை இளைய பெருமாள் கமிட்டி அறிக்கை அதிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்தது கல்வி வளர்ச்சி குறித்து அவர் தந்த ஆலோசனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்வி வளர்ச்சி என்பது ஒன்றரை சதவீதமாகத்தான் இருந்தது வெறும் ஒன்றரை சதவீதம் ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்களின் கல்வி வளர்ச்சி விகிதம் எழுபத்தெட்டு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது பொதுவாக கல்வி வளர்ச்சி எண்பது சதவீதம் என்று சொன்னால் தலித் மற்றும் பழங்குடி மக்களின் கல்வி வளர்ச்சி என்பது எழுபத்தெட்டு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது டிரவிடியன் மாடல் என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய முதலமைச்சரின் ஆட்சி நிர்வாகம் இந்த அரசு கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறது என்பதை நாம் அறிவோம் அதனால்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முத்தமிழறிஞர் அவர்கள் கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவித்தார் இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் தருகிற அரசாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு கலைஞர் காலத்திலும் இன்றைக்கு நம்முடைய தளபதி காலத்திலும் செயல்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம் எண்ணற்ற பல திட்டங்கள் விடியல் பயணம் திட்டம் மகளிர் உரிமை தொகை திட்டம் நான் முதல்வன் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் புதுமை பெண் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் இன்னுயிர் காப்போம் திட்டம் அந்த வரிசையிலே இன்றைக்கு உங்கள் ஸ்டாலின் என்கிற வீடு தேடி வரும் அரசு நாற்பத்தெட்டு நாட்களில் நாற்பத்தைந்து நாட்களில் தீர்வு காணும் அரசு என்று அறிவித்து இந்திய மாநிலங்களுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் ஒரு முன்மாதிரி ஆட்சி நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அயலக கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாநில அரசு முன்வந்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே அந்த திட்டத்தை இன்றைக்கு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார் அந்த மாணவர்கள் விண்ணப்பித்த மாணவர்கள் அனைவரும் பயன்பெறக்கூடிய வகைகளே மேலும் கூடுதலாக நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை நான் வேண்டுகோள் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன் கல்விக்கு முக்கியத்துவம் தருகிற முதலமைச்சர் என்கிற முறையிலே அந்த வேண்டுகோளையும் நான் இணைத்து இங்கே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன் நம்முடைய தளபதியோடு நாங்கள் கைகோர்த்து நிற்கிறோம் களத்தில் நிற்கிறோம் என்பதற்கு இதுதான் முதன்மை காரணம் மக்கள் நலன் நலன்களில் அக்கறை செலுத்துகிற அரசாக மக்களை வீடு தேடி சந்திக்கிற ஒரு அரசாக அவர்களின் குறைகளை கேட்டு நாற்பத்தைந்து நாட்களில் தீர்வு காண்போம் என்று உறுதியளிக்கிற ஒரு அரசாக தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதிகளில் தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கிற ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு விளங்குகிறது அதிலும் நம்முடைய முதலமைச்சர் மிகச்சிறந்த ஆட்சி நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் கலைஞர் என்றால் பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம் நினைவுக்கு வரும் கண்ணொளி திட்டம் நினைவு நினைவுக்கு வரும் குடிசை மாற்று வாரிய இந்தியாவிலேயே முதன் முதலாக உருவாக்க பெற்ற திட்டம் அது நினைவுக்கு வரும் சமத்துவபுரம் திட்டம் இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் எண்ணி பார்க்காத கற்பனை கூட செய்து பார்க்காத ஒரு திட்டம் அது நினைவுக்கு வரும் இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் விளிம்பு நிலை மக்களை மேம்படுத்துவதற்காக முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் எத்தகைய திட்டங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தினாரோ அவருடைய வழித்தோன்றல் கருத்தியல் வாரிசு அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு புதிய புதிய பல திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்தி வருகிறார் தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்கள் யாரோ ஒருவர் சொன்னார் கலைஞரை விடைவர் மிகவும் ஆபத்தானவர் என்று நம்முடைய கொள்கை பகைவர்கள் சொன்னார்கள் ஆம் கலைஞரை விட என்று சொல்லக்கூடிய வகையிலே இன்றைக்கு தோழமை கட்சிகளை எல்லாம் வெற்றிகரமாக ஒருங்கிணைத்து வழிநடத்தி வருகிறார் கலைஞரை விட என்று சொன்னால் அவரை குறைத்து மதிப்பிடுவதல்ல அவரால் உருவாக்கப்பெற்ற தளபதி அவர்கள் எவ்வளவு பெரிய வலிமை மிக்கவராக இருக்கிறார் ஆற்றல் மிக்கவராக இருக்கிறார் அவருடைய வழித்தோன்றலாக இருக்கிறார் ஆட்சி நிர்வாகத்திலும் கெட்டிக்காரராக இருக்கிறார் என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகள் இப்படி பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு முன்மாதிரி ஆட்சி நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சருக்கு என்றென்றைக்கும் நாம் உற்ற துணையாக இருப்போம் மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழக அரசே தமிழகத்தில் அமையும் திராவிட மாடல் அரசு அமையும் இன்னும் என்னென்ன புதிய புதிய திட்டங்களை அவர் மனதில் வைத்திருக்கிறாரோ என்று நமக்கு தெரியாது அவர் எப்படிப்பட்ட ஆட்சி நிர்வாக உள்ளவர் என்பதற்கு ஒரே ஒரு சான்று சொல்லுகிறேன் அவர்களின் நூற்றாண்டு அரங்கத்தை திறந்து முடித்துவிட்டு வருகிற போது பொதுப்பணித்துறை அமைச்சரை பார்த்து அழைத்து இந்த சிலை இன்னும் சிறப்பாக வர வேண்டும் அவர்களின் முழு உருவம் இன்னும் சிறப்பாக வர வேண்டும் உடனே சிலையை மாற்றி அமையுங்கள் என்று ஆணையிட்டார் இதுதான் நம்முடைய முதல்வர் எல்லாவற்றிலும் நுட்பமான பார்வை தொலைநோக்கு பார்வை என்கிற ஆற்றல் மிகுந்த ஒரு முதல்வருக்கு நாம் உற்ற துணையாக இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் ஓர் அணியில் தமிழ்நாடு அதுதான் திமுக அணியில் தமிழ்நாடு மற்றவர்கள் எல்லாம் கட்சிகளாக இருப்பார்கள் ஆனால் இந்த அணி ஒட்டுமொத்த மக்களும் திரளுகிற ஓர் அணியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக டிரவிடியன் மாடல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அரசு மறுபடியும் மலரக்கூடிய ஒரு அணியாக அமையும் அதற்கு விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக தமிழகம் தழுவியளவில் இருப்போம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு விழுகிற நான்கு வாக்குகளில் ஒரு வாக்கு சிறுத்தைகளின் வாக்காக இருக்கும் நூறு வாக்குகளில் இருபத்தைந்து வாக்குகள் சிறுத்தைகளின் வாக்குகளாக இருக்கும் ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கொத்து கொத்தாக விழுவும் என்கிற அளவுக்கு நாம் கடப்பணி ஆற்றுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட மாடல் அரசு மீண்டும் மலர்வதற்கு அனைத்து தமிழர்களும் ஓரணியில் திரளுவோம் என்பதை சொல்லி ஐயா இளையபெருமாள் புகழை போற்றக்கூடிய வகையில் இந்த நூற்றாண்டு அரங்கத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி